பவானி ஈஸி சிம்பிளில் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் சாஃப்டான 5 விதமான பூரண கொழுக்கட்டை மோதகம் தான் பார்க்க போகிறோம். கொழுக்கட்டை மாவு கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் நல்லா சாஃப்டாக சூப்பராக வர்றதுக்கு டிப்ஸும் சொல்லியிருக்கோம். இதில் 5 விதமான பூரணமும் செஞ்சு காட்டியிருக்கோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பண்டிகை காலத்துக்கு ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். மோல்டு இல்லாமல் நம்ம நார்மலாக கையில் எப்படி செய்கிறது, உருண்டை எப்படி பிடிக்கிறது, மோதகம் எப்படி ஷேப் பண்ணுறது, அதே மாதிரி மோல்டை வச்சு எப்படி நம்ம பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த ஒரே வீடியோலேயே உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய விதமான யூஸ்ஃபுல்லான டிப்ஸஸ் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 5 வகையான பூர்ணமும் வந்து நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு தான் செஞ்சு தரணும் இல்லை, ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஹெல்த்தியாக ஸ்நாக்ஸ் செஞ்சு தரணுன்னா கூட இதை வந்து நீங்கள் நிறைய விதமான பலகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சொய்யுருண்டை, போலி, பணியாரம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஸ்டஃப் பண்ணுற ஐட்டம் எல்லாத்துக்குமே இந்த பூர்ணத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்ல ரொம்பவே நல்லா இருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம பூர்ணத்துக்கு வெல்லம் கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு 1 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். 1 கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதி வந்தோடனே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்புறம் பூர்ணம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பச்சை பயிறு ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். இதை வந்து 2 தண்ணி கழுவிட்டு நம்ம ஊற வச்சு வச்சுக்கலாம். இது வந்து நம்ம கொழுக்கட்டை பூர்ணம் செய்ய போறோம். பூர்ணதுக்கு அப்புறம் ஒரு 2 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பச்சை பயிறு பாருங்க நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நல்லா கலர் விட்டுக்கலாம். இந்த நெய்யோட சேர்ந்து வதங்குறப்ப ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். கொஞ்சமா ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். வேணும்னா இதுல கொஞ்சமா தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஆனா நான் இன்னைக்கு சேர்க்கல. இப்ப எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஸ்வீட் தேவையோ அந்த அளவுக்கு வெல்லம் கரைச்சி வச்சதை இதுல சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் ஒன்னா சேர்ந்து வர அளவுக்கு கலக்கி விட்டுக்கோங்க. இந்த பூர்ணமும் வந்து உடம்புக்கும் ரொம்பவே நல்லது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளவுதான், பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு தட்டுல மாத்தி வச்சுக்கலாம். ஆறுனதுக்கு அப்புறம் இன்னும் நல்லா இறுகிடும் நம்மளுக்கு.
வந்து நம்ம எள்ளு பூர்ணம் பண்ண போறோம். எள்ளு வந்து சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு ரெண்டுமே கலந்து செய்ய போறேன். இந்த மாதிரி செய்யறப்ப நம்மளுக்கு ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். ரெண்டுத்தையும் நம்ம கழுவி எடுத்துட்டு வந்துடலாம். நல்லா இந்த மாதிரி கழுவி தண்ணி இல்லாம இந்த மாதிரி வடிகட்டி வச்சிருங்க. நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். அதுல நம்ம தண்ணி இல்லாம எடுத்து வச்ச எள்ளை வந்து சேர்த்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ண போறோம். எள்ளு வந்து நம்மளுக்கு பொரிஞ்சு வரணும். அது அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். மீடியம் தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கருகுனா நம்மளுக்கு கசப்பு வந்துடும்.
எள்ளு வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் அப்படியே சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து தேங்காய் துருவல் கொஞ்சம் நிறையவும் வேர்க்கடலை கொஞ்சம் சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் ஆனால் அப்படியே கொடுத்தோன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து வெல்லம் சேர்த்து நம்ம எள்ளுருண்டை மாதிரி கூட பிடிச்சிக்கலாம், நம்மளோட விருப்பம்தான்.
இப்போ பாருங்க, நம்ம போட்டப்போ ஒன்னா இருந்தது, இப்போ தனித்தனியா வந்துச்சு. இது நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரணும். அப்பதான் நம்மளுக்கு ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும்.
எள்ளு எல்லாம் பொரிஞ்சிடுச்சு. இதை நம்ம எடுத்து மாற்றிக்கலாம். இந்த எள்ளோட ரொம்ப வெல்லம் சேர்த்துடக்கூடாது, ஏன்னா சுத்தாமல் அப்படியே நின்றுடும் நம்மளுக்கு. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த அளவு வெல்லம் போதும். இதை போட்டு கொஞ்சம் பல்ஸ் மோட்ல வச்சு லைட்டாக சுற்றி எடுத்துக்கோங்க. இந்த அளவு அரைச்சி எடுத்துக்கோங்க, சரியா இருக்கும். நம்ம சேர்த்த வெல்லம் பாருங்க, பிடிச்சா பிடியுது. தூளும் நம்மளுக்கு நல்லா ஆயிடுச்சு. எள்ளு பூர்ணம் ரெடி. ஒரு கிணத்துல மாத்திக்கலாம். பருப்பு பூர்ணம் பண்ண போறோம். அதுக்கு நான் ஒரு சின்ன கப்ல கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். இதுல அரை கப்பு வந்து நம்ம பைத்தம்பருப்பும் சேர்ந்து பண்ணோம்னா ரொம்பவே டேஸ்டா இருக்கும், உடம்புக்கும் நல்லது. ஒரு கப் கடலப்பருப்புக்கு நான் அரை கப்புக்கும் கம்மியா தான் பைத்தம்பருப்பு சேர்த்திருக்கேன். இதையும் வந்து நம்ம கழுவி ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கலாம். ஊறினதுக்கு அப்புறம் இதை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். கடலப்பருப்பு பாருங்க, நம்ம வேக வச்சது கையில அழுத்தி பார்த்தா இந்த மாதிரி அமுங்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில லைட்டா போட்டு குடஞ்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு குடஞ்சி எடுத்துக்கலாம். அப்பதான் நம்மளுக்கு பூர்ணம் நல்லா இருக்கும். பாருங்க, உதிரி உதிரியா இருக்கு. பருப்பு பூர்ணம் பண்ணிடலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம குடஞ்சி எடுத்து வச்ச இந்த பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். லைட்டா நெய்யில கலரி விட்டுக்கலாம். அப்பதான் நம்மளுக்கு நல்லா இருக்கும். நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை வந்து இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்னா சேர்ந்து வர வரைக்கும் கலரி விட்டுட்டு வேணும்னா இதுல தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நான் சேர்க்கல இன்னைக்கு. இதுவே வந்து பருப்பு நம்மளுக்கு நம்ம சொரக்கு சொரக்கியா இருக்கிறப்ப கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். கொஞ்சமா இதுல ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்க்கிறப்ப ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா இருக்கும். நல்லா கலரி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துச்சு. நம்ம பருப்பு பூர்ணம் ரெடி. இது ஒரு கிண்ணத்துல மாற்றி நம்ம வந்து தேங்காய் பூர்ணம் பண்ண போறோம். இது வந்து பிள்ளையாருக்கு ரொம்பவே பிடிச்ச பூர்ணம். அதுக்கு நான் ஒரு தேங்காய் வந்து உடச்சி எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி பூர்ணம் பண்றதுன்னு பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பூர்ணம் செய்யலாம். இதுல நம்ம துருவி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் தேங்காயில இருக்கிற ஈரப்பதெல்லாம் ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ உதிரி உதிரியா ஆயிடுச்சு. நம்ம ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நான் அரை ஸ்பூன் மட்டும்தான் நெய் சேர்க்கிறேன். நெய்யில இப்படி வதங்கி செய்யறப்ப ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்கும் நம்மளுக்கு. நெய்யில நல்லா தேங்காய் வதங்கிடுச்சு. கொஞ்சமா ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஃபிளேவர் நல்லா இருக்கும். நம்ம கரைச்சி வச்ச வெள்ளைப்பாவு வந்து உங்களுக்கு ஸ்வீட்னஸ் எவ்வளவு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கலாம்.
தேங்காய் வந்து பிளைனாக இருக்கிறதா நினச்சிங்கன்னா இதில் வந்து நம்ம சின்ன சின்னதாக பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் சேர்த்தோன்னா டேஸ்ட் இன்னும் கூடுதலாக இருக்கும். இதே மாதிரி நம்ம அவலில் கூட அவல் பூர்ணம் கூட செய்யலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் மட்டும் சாப்பிட்டா ஜீரணம் ஆகாது அப்படின்னு நினைக்கிறவங்க பொட்டுக்கல்ல கூட லைட்டாக கொஞ்சம் பொடி பண்ணி கூட சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான்.
இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது வந்து வேர்க்கடலை பூர்ணம் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சு நம்ம எடுத்து வச்ச வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். தீயாம பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கலாம். அப்பதான் நல்லா இருக்கும். வேர் தோல் வர அளவுக்கு சூடு இருந்தா போதும். வறுத்து தோல் எடுத்த வேர்க்கடலையை மிக்சியில சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம வெல்லம் போட்டு அப்படியே ஒரு சுத்தி சுத்தி கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து கடாயில போட்டு பருப்பு போலி இந்த தேங்காய் போலி எல்லாம் பண்ற மாதிரி அந்த மாதிரி பாவு விட்டும் செய்யலாம். நம்ம இப்ப வந்து பாவு விட்டு செய்யலாம். அதுல மிக்சியில ஒரு சுத்தி சுத்தி எடுத்துட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஒன்றும் பதியமா அரைச்சிக்கலாம். அப்பதான் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சுக்கலாம். அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். பொடி பண்ண வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வெல்லம் தண்ணி ஊற்றி நம்ம செய்யறப்ப ரொம்பவே டேஸ்டா இருக்கும். ஒரு கலர் கலரி விட்டுக்கலாம். இப்ப நம்ம ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் சேர்த்துக்கலாம். இதுல நம்ம ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான், அதனால ரொம்ப நேரம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப இருந்தால் நம்மளுக்கு கமர்கட் மாதிரி இறுகிடும். சும்மா நம்மளுக்கு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு கலரி விட்டுக்கலாம். கொஞ்சமாக இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்க்குறப்ப நமக்கு ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலரி விட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துச்சு. நம்ம இறக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான்.
இந்த பூர்ணம் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானது கூட. அடுத்து கொழுக்கட்டை செய்கிறத பார்க்கலாம்.
கொழுக்கட்டைக்கு மேல் மாவு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது ரொம்ப ஈஸியான மெத்தட் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இது வந்து நான் கொழுக்கட்டை மாவு கூட வாங்கல, நார்மலாக கடையில் விற்கிற பச்சரிசி மாவு தான் வாங்கியிருக்கேன். இதை வச்சுட்டு எப்படி விரிசல் இல்லாமல் டேஸ்டான கொழுக்கட்டை ஈஸியாக மேல் மாவு செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானோடனே உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு தேவையோ அந்த அளவு மாவு சேர்த்துக்கோங்க. நான் 1 கப் மாவு சேர்க்குறேன். மீடியம் தீயில வச்சு லைட்டாக கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். மாவுல சூடு உரைச்சாலே போதும், ரொம்ப வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இது லைட்டாக சூடு ஏறணும் நம்மளுக்கு. மாவு நம்மளுக்கு நல்லா சூடேறிச்சு பாருங்க. இப்படி நம்ம வதக்கிறப்பயே இந்த மாவு வந்து பாருங்க வரி வரியா தெரியுது. இதுதான் உங்களுக்கு கரெக்டான பதம். ஒன்றும் ஒட்டாம நம்மளுக்கு தனித்தனியா கோடு கூட வருது பாருங்க. இந்த மாதிரி வந்தோம்னா நம்ம எடுத்து மாத்தி வச்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சு அடி கனமான ஒரு பேன் வச்சிருக்கேன் நான் கொழுக்கட்டை மாவு ரெடி பண்றதுக்கு. நம்ம எப்படி ஈஸியா மாவு ரெடி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1 கப் மாவுக்கு 1.5 கப் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வச்சுக்கிறப்ப நம்மளுக்கு மாவு வந்து கஷ்டமே இல்லாம நல்லா விரிசல் இல்லாம நல்லா ரெடி ஆகி வரும். மேல் மாவுக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சல சலன்னு கொதிச்சு வரட்டும். அப்புறம் நம்ம மாவு கலந்துக்கலாம். தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரப்ப நீங்க எண்ணெய்னாலும் சரி நெய்னாலும் சரி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு மாவும் ஒட்டாம வரும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரப்ப நம்ம ஒண்ணுக்கு ஒண்ணு வச்சோம்னா தான் கலர்றதுக்கு கஷ்டமா இருக்கும். நம்ம ஒன்றரை வச்சிருக்கோம், அதனால கட்டி முட்டி ஆகாது. மாவு அப்படியே கொட்டி ஒரு கலர் கலரிக்கலாம். நல்லா அப்படியே எல்லாம் கலரி விட்டுருங்க. அடுப்பை ஃபுல் சிம்ல வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம கஷ்டம்லாம் பட தேவையில்லை, லைட்டா கலரி விட்டுருங்க. கலரி விட்டுட்டு இப்போ நம்ம அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே ஒரு மூடி மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். நம்மளுக்கு ஈஸியா மாவு குக்காய் ரெடி ஆயிடும். அந்த 5 நிமிஷத்துல அதுலயே நல்லா நம்மளுக்கு மாவு வெந்துடும். சூடு ஆறுனதுக்கு அப்புறமா அதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்தி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்ப நம்ம ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்க்கலாம். மாவு நல்லா வெந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி தொட்டா நம்ம கையில ஒட்டக்கூடாது, அதுதான் நம்மளுக்கு மாவு நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ ஒரு தட்டுல கொஞ்சமா எண்ணெய் தடவிக்கலாம். இந்த மாதிரி தடவிட்டு நம்ம மாவை எடுத்து போட்டு பிசைஞ்சுக்கலாம். இதெல்லாம் இதுல மாத்திக்கலாம். இப்ப எல்லா மாவும் ஒன்னா சேர்ந்து வர அளவுக்கு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி மாவு ஒன்னோட ஒண்ணு சேர்ந்து வர அளவுக்கு நல்லா பிசறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொழுக்கட்டை பண்றப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, தட்லையும் ஒட்டல கையிலையும் ஒட்டல, நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிண்ணம் போட்டு மூடி வச்சுடலாம். ஏன்னா மாவு காஞ்சிடும், நம்ம கொழுக்கட்டை பண்றப்ப எடுத்துக்கலாம். இப்போ 5 வகையான பூர்ணம் ரெடியா இருக்கு. மாவு பிசைஞ்சு ரெடியா இருக்கு. நம்ம கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். மாவு எடுக்கிறப்ப எடுத்துட்டு உடனே மூடி வச்சிருங்க, இல்லைன்னா காத்தாரிடும். பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்கு மாவு. இந்த மாதிரி எவ்வளவு தேவையோ அவ்வளவு எடுத்துட்டு எண்ணெய் வேணும்னா தொட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கூட பண்ணலாம். சும்மா லைட்டா கொஞ்சமா எண்ணெய் வச்சுட்டு கையில வச்சு நல்லா உருட்டிக்கோங்க. அப்படி 2 கையை வச்சு ப்ரெஸ் பண்றப்ப உங்களுக்கு நல்லா அழகா கிண்ண மாதிரி வரும். அப்படியே நம்மளுக்கு எவ்வளோ மெலிசா வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க.
நல்லா கிண்ணம் பாருங்க, நல்லா வந்துருச்சு. இப்போ ஒரு பூர்ண உருண்டை வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்மளுக்கு என்ன ஷேப் வேணுமோ அப்படியேனாலும் சேர்த்து விட்டுடலாம். நல்லா இப்படி க்ளோஸ் பண்ணி விட்டுட்டா நம்மளுக்கு அழகாக ஷேப்பில் வந்துச்சு பாருங்க. இந்த மாதிரி பூர்ண மாவு வந்து கொஞ்சம் கம்மியாக மெலிசாக வச்சுக்கோங்க. அப்போதான் பூர்ணத்தோட சாப்பிட்றப்ப கொழுக்கட்டை டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மாவு எடுத்து கையில் வச்சு நல்லா உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி உருண்டு வந்ததுக்கப்புறமா ரெண்டு கையை வச்சு லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்படி பொறுமையாக உள்ள அழுத்தம் கொடுத்துட்டே வர வர மெலிசா நல்லா நம்மளுக்கு கிண்ணம் மாதிரி வரும். அப்படியே ஈவனாக வர மாதிரி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்மளுக்கு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இதில் வேர்க்கடலை பூர்ணம் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம அப்படியே இதை உருண்டை மாதிரி பண்ணிடலாம். அப்படியே இதை ஒன்றா சேர்த்துருங்க. அவ்வளோதான். நம்ம வந்து இதை அப்படியே ரவுண்ட் ஷேப்பாக கூட மாற்றிடலாம். நம்மளுக்கு நல்லா உருண்டை மாதிரி ஆகிடும். இந்த மாதிரியும் பண்ணலாம். எந்த டைப்பில் வேணுமோ நம்ம பண்ணிக்கலாம்.
பச்சை பயிறு, வெல்லம், பச்சரிசி மாவு எல்லாமே உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. இது வந்து Modhagam டைப்பில் அப்படியே சேர்த்து விட்டுருங்க. மோல்டே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக நம்ம சிம்பிளாக இந்த மாதிரி பண்ணிடலாம்.
அடுப்பு பாத்திரம் வச்சு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாம். அடியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். மேலே எண்ணெய் தடவி தட்டு வச்சு ஒரு ஆவி வந்ததுக்கு அப்புறமா நம்ம கொழுக்கட்டை எடுத்து வச்சுக்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்து ஒவ்வொன்றுல வச்சுக்கலாம். வச்சுட்டு மூடி மூடி வச்சுக்கலாம். இது வந்து 5 நிமிஷமே வெந்தாலே போதும் உங்களுக்கு. 5லேருந்து 7 நிமிஷம். ஏன்னா நம்ம மாவும் வறுத்துருக்கோம், ஏற்கனவே வெந்துருச்சு, பூர்ணத்தோட சேர்ந்து வரணும். அதனால ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அச்சு இருந்தால் அச்சுலையும் நம்ம பண்ணலாம். இதில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு நம்ம மாவை வந்து இதில் வைக்கிறப்ப நம்மளுக்கு இந்த அச்சு மாதிரியே வரும். இந்த மாதிரி ஒரு சின்ன சைஸ் பால் மாதிரி வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அந்த ஷேப்புக்கு அது அப்படியே வரும். நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டு நடுவில் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிட்டு இந்த எக்ஸ்ட்ரா வர்றது எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்துச்சு அச்சில். நம்ம இதையும் ஆவி கட்டி எடுத்துக்கலாம்.
மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு கொழுக்கட்டை. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஃபஸ்ட் இடு நம்ம ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே வெந்துருச்சு. இப்போ செகண்ட் இடம் அதே மாதிரி ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு விரிசல் இல்லாமல் சூப்பராக கொழுக்கட்டை ரெடியாகி வந்துச்சு பாருங்க. எடுக்கிறப்பயே நல்லா சாஃப்டாக உங்களுக்கு ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் நல்லா அதே ஷேப்பில் நல்லா வந்திருக்கு. இதே மாதிரி அருமையான கொழுக்கட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
5 விதமான பூரண கொழுக்கட்டை எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு எல்லா வீடியோவும் பாருங்கள். Thank you for வாட்சிங்.